வணக்கம். சிவ பூஜையில் கரடி மாதிரி அப்படி அவங்கள சந்திக்க வந்திருக்கேன் இல்லையே? ஆமாங்க, எனக்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சிவ பூஜையில் கரடி மாதிரி, அதுக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு. உண்மையிலேயே நம்ம எல்லாம் ஒரு காரியத்தை செய்யும்போது அந்த ஒரு தடங்கள் ஒன்று யாராவது வந்து ஏற்பட்டால் உடனே சிவ பூஜையில் கரடி மாதிரி வந்துட்டா அப்படித்தானே எல்லாருமே சொல்லுவீங்க. நீங்கள் இல்லை, நான் இல்லை, எல்லாருமே அப்படித்தான் சொல்லுவேன். ஆனாலும் அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், அந்த கரடி என்றது கரடி இல்லை, அது ஒரு மிருகம் இல்லை, அது ஒரு வாத்தியம். சிவ பூஜை, சிவனுக்குரிய பூஜை நடந்து கொண்டிருக்கும் போது அந்த பூஜையில் அந்த வாத்தியம் இசைக்கப்படும். சிவனுக்கு பிடிச்ச வாத்தியம்னு சொல்லுவாங்க. அந்த வாத்தியத்தை தான் சிவ பூஜையில் கரடி சொல்கிற, கரடிகை என்றும் சொல்லுவினோம், கரடி என்றும் சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்மட ஆட்கள் மருகி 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 சிவ பூஜையில் கரடி ஏதாவது ஒன்று நடந்துட்டா சிவ பூஜையில் கரடி மாதிரி என்று சொல்லி நம்மளே அதை மாற்றி கொண்டுட்டோம் இல்லையா? ஆனால் இருந்தாலும் அந்த ஒலி என்னவோ கரடி சத்தமாக இருக்குமா, கரடியில் வாய்ஸ் மாதிரி இருக்குமா என்றும் சொல்லுவாங்க. ஆனால் கரடிகை என்றது, அந்த கரடி என்றது ஒரு வாத்தியம். உங்களுக்கு தெரியுமா? தெரியாததை நான் சொல்லியிருக்கேன், கேளுங்க. பாய்.